வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. 4/6/2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி 12 ராசிகளுக்கும் 27 நட்சத்திரத்திற்கான நட்சத்திர பலன்களை விரிவாக தெரிந்து கொள்வோம். மேச ராசி அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சஞ்சலமான சிந்தனைகளால் ஒரு விதமான குழப்பத்தை ஏற்படுத்தும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகளின் மூலம் நெருக்கடிகளை உண்டு பண்ணும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத சில பயணங்களை இன்று உருவாக்கும். மேசராசி அன்பர்களுக்கு இன்று குழப்பம் நிறைந்த நாளாக அமைகிறது. ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாங்கள் நினைத்த காரியங்களை அலைச்சலுடன் செய்து முடிப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எதிலும் விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாள். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று பொருளாதார ரீதியாக ஏற்ற இறக்கமான சூழ்நிலையை உண்டாக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று செலவு நிறைந்த நாளாக அமைகிறது. மிதுன ராசி மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தங்களின் பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று வியாபாரத்தில் லாபகரமான சூழ்நிலையை உருவாக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று கீர்த்தி நிறைந்த நாளாக அமைகிறது. கடகராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருந்து வந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாள். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதளவில் முன்னேற்றத்தை உண்டாக்கக்கூடிய நாளாக அமையும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று எதிலும் உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய நாள். கடகராசி அன்பர்களுக்கு இன்று உயர்வு நிறைந்த நாளாக அமைகிறது.
சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரம் தொழில் சார்ந்து இருந்து வந்த இழுபறிகள் விலகும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இறை பணிகளில் ஆர்வத்தை உண்டாக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் சில சில தெளிவான எண்ணங்களை உருவாக்கும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்று பக்தி நிறைந்த நாளாக அமைகிறது. கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகளை உண்டாக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்குகளில் சில திருப்பங்களை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்திலும் தொழிலிலும் பொறுப்புகள் அதிகரிக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக அமைகிறது. துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணைவரின் வழியில் ஒத்துழைப்பு உருவாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய விஷயங்களில் ஆர்வத்தை அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தங்களின் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல் நிறைந்த நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு வகையில் ஆதாயத்தை உருவாக்கும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கால்நடை பணிகளில் ஆர்வத்தை அதிகரிக்கக்கூடிய நாள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று போட்டி நிறைந்த நாளாக அமைகிறது. தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வர்த்தக பணிகளில் உயர்வு கிடைக்கக்கூடிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று தங்களுடைய சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்லவும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று பொறுமை தேவைப்படக்கூடிய நாளாக அமைகிறது. மகர ராசி உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பயணங்களின் மூலம் சில அனுபவங்கள் கிடைக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு உயரும்.
அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோகத்திலும் அரசு சார்ந்த விஷயங்களிலும் சில உதவிகள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று தடைகள் மறையக்கூடிய நாளாக அமைகிறது. கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த கவலைகள் விலகும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்தவர்களினாலும் உயர் அதிகாரிகளிடமும் ஒத்துழைப்பு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு பாராட்டு நிறைந்த நாளாக அமைகிறது. மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் கலகலப்பான மனநிலையை உருவாக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் வட்டாரத்தில் ஆதரவு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகளால் மாற்றங்கள் உண்டாகும். மீன ராசி அன்பர்களுக்கு இன்று வரவு நிறைந்த நாளாக அமைகிறது. சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கு நன்றி.